நாம் செய்ய வேண்டிய வேலை, நம்ம அறிவு என்ன பண்ணலாம், என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய டெவலப்மெண்ட்டுக்கு எனக்கே நான் எதை எது செய்யாமல் தடையாக இருக்கிறேன்னு எனக்கே தெரியுமா தெரியாதா? இப்போ நான் வந்து ஒரு உணவே கச்சா முச்சான்னு சாப்பிட்டு ஒரு அன்ஃபிட்டாக சரியா இல்லாமல் இருக்கிறேன்னு எனக்கு தெரியுதுன்னு வச்சுக்கிங்க. இப்படியே இருந்துட்டு நான் சரியாயிருவேன் சரியாயிருவேன்னா சரியாயிருமா? என்ன பண்ணணும்? நான் எப்படிலாம் சரியில்லாமல் இருக்கிறேன், ரைட்டு, நான் என் என்கிட்ட இருக்கிற மிஸ்டேக் என்ன, one two three four five ஒரு நோட் பண்ணிக்கங்க. இதுக்கு என்னென்ன பண்ணணும்னு நமக்கு அறிவுக்கே தெரியும், தெரியுமா தெரியாது? இதெல்லாம் பண்ணால் நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிட்ணும், நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு தெரியுமா தெரியாதா? இதை செய்கிறது என்ன, செஞ்சால் தானே நல்லா இருப்போம், செஞ்சு தான் ஆகணும். அப்போ தானே நம்ம நல்லா இருக்க முடியும், லாங் லாங் லைஃபுக்கு நல்லா இருக்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ணணும்னா இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பேசிக் இது இருந்தால் தானே நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ வந்து என்னை நான் வந்து வழி நடத்திக்கிறதுக்கு எனக்கு யாரும் வந்து காத்தால எழுப்பி விட்டு வாக்கிங் போகணும்லாம் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. நானே தான் எனக்கு செல்ஃபாக நானே தான் என்ன பண்ணிக்கணும், என்ன நீ தான் ரெடி நம்மளை தயார்படுத்தி ரெடி பண்ணிக்க வேண்டியது. வெளியிலிருந்து யார் சப்போர்ட்டுன்னு நமக்கு கிடைக்காது. என்னை நானே தயார்படுத்தி நானே பண்ணிக்கிட்டா, நீங்களே உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை பார்க்கும்போது உங்களுக்கே முதல்ல என்ன ஆகிடும், நீ காத்தால எழுந்தாச்சு, நல்ல ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு வாக் போயாச்சு, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டாச்சு, இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்காக இருக்கும்போது நமக்கு வந்து நம்ம மேலேயே ஒரு கான்ஃபிடென்ட்டும் நம்பிக்கையும் வருமா வராதா? அப்போது முதல்ல நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ் ஆகிடுவோம், முதல்ல ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிடுவோம். அப்புறமேட்டு தான் வந்து நமக்கு நல்ல நல்ல சிந்தனைகள். இப்போ நம்ம மன மனசு என்ன அறிவு என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ என்னென்னா ஓகே, நம்ம இன்னும் என்னென்னலாம் செய்யலாம், இதிலிருந்து நம்மளை கஷ்டப்படுத்திக்காமல் என்னென்ன வேலையை நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை வளர்ச்சி ஆகிக்கிறதுக்கு என்ன எக்யூப் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா பண்ண முடியாது. அதை பண்ணிங்கன்னா நீங்கள் தான் ஹீரோ. எப்படி இருந்தாலுமே அதை மாற்றிக்க முடிகிறது நம்மளால் நிச்சயமாக செய்ய முடியும். ஓகேவா? நாம் இவ்வளோ தான், நமக்கு இப்படி தான் அப்படின்னு நம்ம எந்த சூழ்நிலையுமே நம்ம மேலே நம்ம என்ன பண்ணிக்க தேவையில்லை, முத்திரை குத்தி கொள்ளக்கூடாது. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. ரைட்டா? எவ்வளோ போதோ போயிட்டே இருங்க, என்ன போயிருக்குது, எவ்வளோ இன்னும் அடுத்து அடுத்து அடுத்த ரேங்கா போயிட்டே இருங்களேன், என்ன கஷ்டம் இருக்குது, போகலாமில்ல. எதுக்கு போகிறதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் அடாப்ட் ஆகிக்க போகிறேன். எவ்வளோ இன்னும் பெருசு போட்டால் அதில் அடாப்ட் ஆகிக்க போகிறேன். எவ்வளோ தூக்கி போட்டாலும் அதில் நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம், அதை எப்படி முதல்ல எடுத்தோன்னே தெரியாது, அப்படி அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற இதை நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாள் தெரிஞ்சால் பண்ணிக்குமோ இல்லை. இப்போ ரிலையன்ஸு அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு எத்திக்ஸ் வேணாம், எல்லா கடையும் போய் அவர் பார்க்குறாரா? எங்கேயோ இருந்துக்கிட்டு உலகம் பூரா அத்தனை கடையை திறந்து வியாபாரம் பண்ணுறாங்களா பண்ணலையா? பண்ண முடியுதா இல்லையா? அப்போ அவங்க என்னமோ ஒரு சிஸ்டம், ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு ஐடியா வச்சுருக்கிறாங்கல்ல. நாம் அவங்க அந்த அவங்க லெவலுக்கு பண்ணுறாங்க. நான் நம்ம லெவலுக்கு ஏதோ ஒன்று பண்ண முடியுமா, பண்ண முடியாதா? பண்ணுவோம், பண்ணலாம்ல, செய்யலாம். அதனால் நீங்கள் எப்பயுமே don't under estimate. அதனால் நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்கு இப்போ இருக்கிறத பற்றி வருத்தப்பட தேவையில்லை. இதுதான் இருக்குதுன்னா இருக்கிறத நிதர்சனமாக ஏற்றுக்குவோம். இதிலிருந்து என்னை நான் மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது தான் செயல் மாற்றம். செயல் மாற்றம் மட்டும்தான் நமக்கு ஒரிஜினலான வளர்ச்சிக்கான வழி. மற்றபடி ஜோசிக்காரன் சொல்கிறது, நேரம் வர்றது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதெல்லாம் சைடு ட்ராக்ஸ். அதெல்லாம் நிச்சயமாக உதவி பண்ணுமான்னு நம்மளால் சொல்ல தெரியாது. ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இங்கே வந்து என்னுடைய முயற்சி இல்லாமல் என்ன பண்ணுறது, எண்ணமோ உணர்வோ வெளிப்படுது. வெளிப்பட்டதை இந்த அறிவு தெரிந்து கொள்ளுது. தெரிஞ்சு கொண்ட இந்த அறிவால் இந்த மனசுக்குள்ளே என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்த அறிவு புரிஞ்சிக்கிறதுக்கு பேர் என்னன்னு சொன்னோம், ஞானம். இது எது புரிஞ்சிக்குது? அறிவு புரிஞ்சிக்குது. இந்த அறிவுக்கு மனசுக்குள்ளே வேலை இல்லைன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிச்சு. இப்போ இந்த அறிவு இதை வச்சு என்ன பண்ணுது, எனக்கு என்ன வெளியில் வேலையோ அதுக்கு என்ன பண்ணுதுங்க, சிந்தனை பண்ணி செயல் செய்யுது. ரைட்டா? செயலுக்காக சிந்திக்கிறதுக்கு பேர் மட்டும்தான் என்ன, திங்கிங். ஏதாவது நீங்கள் செயலுக்காக யோசனை பண்ணீங்கன்னா அதுதான் திங்கிங். வெறுமனே உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டு யோசிச்சுட்டு இருந்தால் அதெல்லாம் என்ன, அவ்வளோதான். ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்ஷனுக்காக உங்கள் பிரெயினை யூஸ் பண்ணி நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் என்னங்க, திங்கிங். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா உள்ளுக்குள்ளேயே நீங்கள் வந்து அப்படி ஆயிருமா, இப்படி ஆயிருமா, இது ஆயிடுச்சு அது ஆயிடுச்சு, இதெல்லாம் என்ன, நம்ம வந்து கோடு போட்டுருணும். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எனக்கு வேலையே இல்லை. எனக்கு வேலைன்னா வேலை செய்யணுமா, அதுக்கு யோசனை பண்ணுவேன். வாக்கிங் போகணுமா, அதுக்கு அலாரம் வைப்பேன், எந்திரிப்பேன். நான் சொல்கிறது ஃபுட்டாக இதுக்கு இதெல்லாம் தான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. நீலாம் எந்திரிக்க மாட்டேங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல மூடிடணும். சொல்கிறது புரியுது? அந்த மாதிரி நாம் வந்து ஒரு பிரிச்சுக்கிட்டால் தான் நாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறவே முடியும். அப்போது இந்த வெளியில் வேலையை நம்ம தான், அது வந்து தானாக நடக்குதா நாமளாக செய்கிறதா? இந்த அறிவு வச்சு செய்கிற வேலையெல்லாம் தானாக நடக்குதா நாமளாக செய்கிறதா? நாமளாக செய்கிறது. நம்மளை வந்து ஒரு சிற்பி மாதிரி வடிவமைக்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது? கருங்கல்லாக இருக்கிற நம்மளை அழகையான சிற்பமாக மாற்றிக்க வேண்டியது எதை எது? இந்த இந்த அறிவு தான் வந்து உளி. ஓகேவா? செயல் வந்து என்னது, அந்த அடிப்பாங்களே சமிட்டியா சுத்தியா, அது இந்த அறிவை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், வே உளியை செதுக்கணும்னா நம்ம என்ன ஆயிடுவோம், கருங்கல்லாக இருக்கிற நம்ம சிலையாக மாறிடலாம். மாறிடலாமா? இப்போ நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கேள்வி பதில் இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் நம்ம என்னங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாமல் எதுவே ஆயிட்டாலும் கூட நம்ம என்ன பண்ண முடியாது, என்ன ஃபீலிங் வந்துட்டாலும் யாரோ கூட இருக்கவங்க போயிட்டாலோ எது ஆயிட்டாலோ நம்ம என்ன பண்ண முடியாது, அதுக்கு வர்ற எமோஷன்ஸுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு செய்கிறது மட்டும்தான் நமக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோமா?